பெண்கள் நலிவுற்றவர்களாக இருக்கின்ற பொழுது, அதாவது உடலியல் ரீதியாக மன ரீதியாக பெண்கள் மிகவும் வலிமையானவர்கள். நாங்கள் அந்த பெண்களுக்கு சுதந்திரம் வேண்டும், பெண்களுடைய உரிமைகள் பாதுகாக்க வேண்டும், சமூக ரீதியான பாதுகாப்பு வேண்டும், சட்ட ரீதியான பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லி எங்களால் ஏற்படுத்தப்படுகின்ற அந்த நிகழ்ச்சி நிரல்கள் அல்லது அவர்கள் அது தொடர்பான வலுவூட்டல் அந்த நிகழ்ச்சிகள் அனைத்துமே நாங்கள் பெண்களுக்குள்ளே தான் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்ப பெண்களுக்குள் நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நாங்கள் வலுவூட்டி கொண்டிருக்கிறோம் அல்லது அவர்களுக்கு நாங்கள் ஒரு உறுதியான ஒரு தன்மையை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த பெண்களுடைய உரிமைகள் யாரால் பறிக்கப்படுகின்றதோ அல்லது அந்த பெண்களுடைய உரிமைகளை கொடுப்பதற்கு யாரு தயங்குகின்றார்களோ அவர்களுக்கிடையில நாங்கள் அந்த வலுவூட்டல் தொடர்பான விடயங்களை, விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக ஆண்களிடம், அதாவது ஒரு அலுவலகத்தை எடுத்து பார்த்தா அந்த அலுவலகத்தின் மேலதிகாரி ஒரு ஆணாக இருக்கின்ற பொழுது அந்த ஆணால அந்த பெண்களுக்கு சரியான முறையில் அந்த அங்கீகாரம் கொடுக்கப்படாத பொழுது அந்த அலுவலகத்தில் இருக்கிற ஏனைய ஆண்கள் அனைவருக்கும், அதாவது ஒரு நாங்கள் பெண்களுக்கான வலுவூட்டல் நிகழ்ச்சிகளை செய்கின்ற பொழுது நாங்கள் பெண்களைத்தான் அழைத்து அந்த நிகழ்ச்சிகளை செய்கிறோம். ஏன் நாங்கள் ஆண்களை அழைத்து அவர்களுக்கு ஒரு குடும்பத்திலிருந்து, ஒரு சமூகத்திலிருந்து, ஒரு அலுவலகத்திலிருந்து, ஒரு அரச தீர்மானத்தை எடுக்கிற அந்த அரச இயந்திரம் வரைக்குமான சகல உயர் பதவிகளில் இருக்கின்ற ஆண்கள் அனைவரையும் கூப்பிட்டு, அதாவது தீர்மானம் எடுக்கிற சக்திகளாக இருக்கிற ஆண்களை கூப்பிட்டு, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெண்களை நீங்கள் இவ்வாறு தான் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு நீங்கள் இத்தகைய உரிமைகளைத்தான் கொடுக்க வேண்டும், குடும்ப பொறுப்பேற்றல்களில் நீங்கள் இவ்வாறு தான் அவர்களோடு பங்களிப்பு செய்ய வேண்டும், பங்களிக்க வேண்டும் என்று தொடர்பான ஒரு விழிப்புணர்வை, ஒரு அலுவலகத்தில் இருக்கின்ற பொழுது அந்த அலுவலகத்தில் இருக்கின்ற பெண்களை எவ்வாறு நீங்கள் பாதுகாக்க வேண்டும், அவர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கான அந்த அங்கீகாரத்தை எவ்வாறு கொடுக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு ஏன் அந்த விழிப்புணர்வு நடவடிக்கையை செய்யக்கூடாது. ஏற்கனவே நான் குறிப்பிட்ட மாதிரி இந்த கம்பெனிகள் அல்லது இந்த தனியார் நிறுவனங்களில் அந்த சரியான சம அளவிலான ஊதியம் கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அவ்வாறான அவர்களுடைய அதிகாரிகளை கூப்பிட்டு அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்படுத்துவதன் மூலமாக நாங்கள் ஒரு ஆரோக்கியமான சம அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை நாங்கள் உருவாக்கலாம். ஏன்னு சொன்னால் பெண்களிடம் நாங்கள் சொல்றோம் உங்கள் உரிமைகளுக்காக போராடுங்கள்னு சொல்லி. பெண்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆரம்ப காலத்திலிருந்து பெண்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு போராடி கொண்டேதான் இருக்கிறார்களே ஒழிய அவர்கள் யாருடன் போராடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. எனவே யார் அதை கொடுக்க மறுக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் சரியான முறையில அந்த சிந்தனையை ஏற்படுத்தி அவர்களுக்கு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை கொடுத்து அவர்களுடைய சிந்தனையில் மாற்றத்தை ஏற்படுத்தினோமாக இருந்தால் ஓரளவிற்கு இந்த பிரச்சனைகள் குறைந்து அந்த அங்கீகாரம் வழங்கப்படும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.